கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சங்ககிரி வெறிச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே.
சரிங்கப்பா.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம வந்து லாரி வச்சுருக்கோம் டிரான்ஸ்போர்ட், அப்படியே இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாங்கப்பா.
அதனால் வச்சுருந்தது பகுதி வண்டி போயிடுச்சு.
போயிடுச்சுங்க.
இப்போ இருக்கிறது மூணா எத்தனை இருக்குது?
ரெண்டு இருக்குது சார்.
ரெண்டு இருக்குது. அதனால் கருப்பசாமி அதுக்கும் கரெக்டான வழிக்கு டிரைவர் எதுவும் அமைய மாட்டேன்.
ஆமாம்.
மா பத்து பைசா மிச்சமும் ஆகிறதில்ல அதானே.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால் இப்போ வச்சிருக்கலாமா வேண்டாங்கிற அளவுக்கு சூழ்நிலை அமைஞ்சு போச்சு.
ஆமாம் சார்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக டிரான்ஸ்போர்ட்டுக்கு டிரைவரையும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக வாடகையும் உனக்கு வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்து, எதிர்ப்பு ஒரு சிலதெல்லாம் இருக்குதுடாமானே.
சரிங்க. சரி சார். சரிங்கப்பா.
நீ எதிர்பார்த்ததும் இருக்குது, எதிர்பார்க்காத பக்கமும் இருக்குது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு வாகனத்தை ஓட்டி கொடுத்து நீ எதிர்பார்த்ததோட நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல.
சரிங்க. போதும் சார்.
போய் காலைல விழுந்துருவோம். கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு டிரைவர் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா.
இன்னையிலிருந்து கூப்பிட்ற இடத்துல உனக்கு டிரைவர் அமைச்சு கொடுத்து கடனையும் கட்டி நல்லபடியாக வாகனத்தையும் ஓட்டி கொடுத்து அடுத்த இந்த ஆடி இல்லை அடுத்த ஆடி வர்றதுக்குள்ளே இன்னொரு வாகனமும் எச்சு பண்ணி கொடுத்தா போதுமா?
சரிங்கப்பா. சரிங்க. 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 சரிங்கப்பா. போதும் சார்.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன்டாமானே.
ஏன்
என்னைய வந்து தவறாமல் நான் சொல்கிற காலம் வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு வந்து பார்த்துட்டு போ.
சரிங்கப்பா.
உனக்கு அடுத்த ஒரு ஒரு வாரத்திலிருந்து உனக்கு நிரந்தரமான ஒரு டிரைவர் உனக்கு கருப்பசாமி ரெகுலராக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரிப்பா. என் பேச்சு எங்கேயும் என் பேச்சு எங்கேயும் செல்லுபடி ஆக மாட்டேங்குது.
கிட்டவா, நான் தான் சொல்லிட்டேனே, உன் பேச்சை பற்றினா நீ கவலையே விட வேண்டாம்.
சரிங்கப்பா.
இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன்.
சரி, ஒரு
அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு.
சரிங்கப்பா.
இதை ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்கப்பா.
இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எங்கே போய் பேசினாலும் அந்த இடம் பேச்சு எடுபடுற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க.
இருந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரேன் போ.
ஒரு ஆஃபீஸ் ஒன்று போடலான்னு இருக்கேன் சாமி. அந்த ஆஃபீஸை ஓகே சொல்லாமா வேண்டாமா? என் குடோனுக்கு பக்கத்துலேயே ஓட்டுனா ரொம்ப
அப்படியா? என்ன ஆஃபீஸு போடுற?
கணக்கு எழுதுகிற டிரைவர் வந்து உட்காந்து கணக்கு எழுதுறது. இது வரையும் எனக்கு கணக்கு
அது நீ தாராளமாக போடலாம்.
அதுதான்
அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீ டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, நீ தாராளமாக கருப்பசாமி நீ போடு, நான் பார்த்துக்கிறேன்.
சரி,
இருந்து பார்த்துட்டு போயிரு.
அதுதான் உங்களை கேட்டு போகலான்ட்டு.
நான் தான் இருந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரேன்.
சரிங்க.
மறுபடி வழக்கடி பார்த்ததில் கிருஷ்ணகிரி வெறிச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்தது வந்ததில் சரிப்பா, அப்படியா, சரி, மறுபடியும் போய் காலைல விழுந்துட்டு விடமான. கொடுத்த பணம் வரணும், கொடுத்த பணம் வரணும். அதனால் கருப்பசாமி கொடுத்த பணம் இன்னும் ஒரு முப்பது நாள் போகிறதுக்கு பணம் வந்துடும். உனக்கு ரெண்டு இடத்துலேருந்து வந்துடும். ரெண்டு பேர் கொடுக்கணுமா? அதனால் ரெண்டு பக்கம் இருந்து வந்துடும். அதனால் இத்தனை நாளாக கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தோம். அதனால் நம்ம ஊர் பக்கம் போய் கோழி பண்ணை போடலாமான்னு ஒரு முயற்சி பண்ணி வச்சுருக்கேன் நான். நீ அப்படி பண்ணி வச்சுருக்கியா? அப்படியே இல்லையா? அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு. அதே போல் கருப்பசாமி உனக்கு கோழி பண்ணை போடுறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் காலம் போகிற, சரியா? மூணு மாதத்துக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து பணத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்து இருக்கிற இடத்துல நிம்மதியான உனக்கு வாழ்க்கை. கேட்காம வீட்டை மட்டும் காலி பண்ணிடாது, சரியா? நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ அது ஒரு பக்கம் எழுதுறமான எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பார், அதுக்கு நான் சொல்கிறேன். கூத்தம்பாளையம் போயிடுச்சு
வாங்க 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 வாங்க.
கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எல்லாமே கைவிட்டு போகிற நிலைமையில் இருக்குது, அப்படியே இல்லையா? அதனால் நம்பி ஏமாந்துட்டோம், அப்படியே இல்லையா மனே?
ஆமாங்க.
அதனால் இப்போ கடைசி திட்டத்தில் இப்போ இருக்குது. அதனால் ஒரு வாய்ப்பு என்னோடய இடத்த இப்போ எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும், அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி ஒரு பத்து நாள் தான் டைம் கொடுத்துருக்கேன். அந்த பத்து நாளுக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல முடிவு தெரியணும், அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
வழிவிட்டு போறேங்க.
சரிப்பா, அப்படியா? சரி, இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் டைம், ஒரு ஒன்றரை மாதம் டைம் கேளு.
சரி.
டைம் நான் கொடுக்குற மாதிரி கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன், சரியா?
சரிங்க.
அந்த டைம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே அதுக்கு உண்டான பணத்தை நான் கருப்பசாமி உனக்கு யாரோ ஒருத்தர் மூலியமாக உனக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்க.
மொதல் அந்த வீட்டை மீட்டரலாம், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், சரியா?
சரி. சரிங்க சார். சரி.
சுத்த கரையமாகவே பண்ணி கொடுத்துட்டோங்க.
நான் அதைத்தாண்டம்மா நான் சொன்னேன். நம்பி ஏமாந்துட்டேன். அவன் இப்போ எவ்வளோ பணம் கேட்குறான்?
அது ஒம்பது லட்சத்தை கொடுத்து.
எதுவுமே பணமே வேண்டாம். எங்களுக்கு வீடு பத்தாந்தேதி பூட்டிட்டு சாவி கொண்டு வந்து கொடுங்க.
பத்து நாள் நீ காலி பண்ணு. அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏமாற்றணும் நம்பி ஏமாந்தாச்சு, அதைத்தான் நான் அப்பயே சொன்னேன். ஒன்றரை மாதம் டைம் கேளு, சரியா? நான் கொடுக்குற கனியை கொண்டு வை.
சரி.
நீ கொண்டு போய் நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாளில் கேட்டுட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார், என்ன பதில் சொல்கிறேன்னு பார்.
சரி.
ஆக மொத்தம் ஒரு வாய்ப்பு எல்லாம் கடந்து போய் என்னை வந்திருக்கேன். இருந்தாலும் ஒரு வாய்ப்பு உனக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஒரு வாய்ப்பு கொடுக்குற போய் பேசிப்பார். ஒன்றரை மாதத்தில் நான் தந்துடுறேன், ஒன்றரை மாதத்துல உனக்கு பணமாகிற மாதிரியும் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன், சரியா? கனி கொடுக்குறத கொண்டுட்டு போய் வச்சுட்டு பேசு. ஒரு வாய்ப்பு காப்பாற்றுறதுக்கு உண்டான வழி அமைச்சு கொடுத்துக்கிறேன். நீ நம்பி ஏமாந்துட்ட மொதல் விஷயம் அதுதான். அதனால் கூடவே இருந்தேன் ஒரு ரெண்டு பேர், அதுக்கு நீ வந்து
ஆமாங்க சார்.
ஆமாம் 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 சாமி போட்டேன், ஏமாற்றிட்டேன்.
எல்லாம் போச்சு. அதனால் இப்போ சூழ்ச்சினால தான் போயிடுச்சு. ஒரு வாய்ப்பை நான் கருப்பசாமி தட்டி கேட்குறேன்.
சரி.
இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு அடுத்த ஸ்டெப் வேறு மாதிரி உனக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
ஆக மொத்தம் உனக்கு காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
எனக்கு அந்த வீடு வேணுங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். காப்பாற்றுறதுக்குண்டான வழி ரெண்டு நாள் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், போய் பேசு. எந்த முடிவு எடுத்தாலும் என்னை வந்து பாரு. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு உனக்கு சாதகமாக உனக்கு நான் அமைச்சு தரேன்.
சரிங்க.
எனக்கு வந்து உடல்நிலையில் சரியில்லை, உடல்நிலையில் சரியில்லை. உனக்கு உடல்நிலையில் சரியில்லையா? அப்புறம் ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. நான் இப்போ தான் பெட்லேருந்து ரெடியாகி ஓரளவுக்கு எந்திரிச்சு வந்திருக்கேன். யார் பெட்டில் போய் படுத்து எந்திரிச்சு வந்தது? நீ தான் போயிட்டு வந்தியா? அதனால் சொன்ன டைமுக்கு வர முடியல. சொன்ன டைமுக்கு நான் ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருந்தேன். அப்படியே இல்லையாமாண்ணே? அதனால் கருப்பசாமி திடீர்னு இப்போ உடல்நிலை இப்படி ஆகிப்போச்சு, ஆகிப்போச்சு இல்லையா? அதனால் கருப்பசாமி உடல்நிலையில் ஒன்று எந்த மருத்துவ செலவு வராமல் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக வாழ்க்கையிலையும் நம்மளை ஒரு அளவுக்கு பார்த்துக்கிற அளவுக்கு கருப்பசாமி யாரோ ஒருத்தர் எனக்கு தகுந்ததை அமைச்சு கொடுக்கணும். அப்படியே இல்லையா? அதனால் உனக்கு தகுந்தது நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போலயே உனக்கு வாழ்க்கையில் நமக்கு ஒரு அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இன்னும் ஒரு மூணு மாதம் பொறுத்துக்கிடாமானே. மூணு மாதத்துக்கு மேலே தான் நானாக உத்தரவு கொடுக்குறேன். அது வரைக்கும் என்னை தவறாமல் பார்த்துட்டு போ. நானாக உனக்கு கூப்பிட்டு சொல்லுவேன். அது வரைக்கும் பொறுமையாக இரு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு வாழ்க்கையிலையும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு உடல்நிலையிலையும் எந்த வித குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? நான் உனக்கு அமைச்சு தரேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. மறுபடி வழக்கடி பார்த்ததில் அவினாசி வளையம் வச்சு என் மகனுக்கு நல்லபடியாக திருமணத்தையும் நடத்தி வச்சு எனக்கு நல்லபடியாக கடையும் ஒரு வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி தான் எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும். அப்படியே இல்லையா? அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக திருமணத்துக்கு உண்டான வழி அப்படின்னு போய் பார்க்கும்போது வர சித்திரை மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. சித்திரைக்கு மேலே கருப்பசாமி நானே உனக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். அது வரைக்கும் பொறுமையாக இரு மகளே.
அவங்க அப்பா அவங்க வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லி சாதகம் கேட்குறாங்க.
எங்கே கேட்டாலும் கொடுத்துரு.
அவங்க வந்து வேறு பக்கம்.
நான் சொல்கிறது ஒரே முடிவு. சித்திரைக்கு மேலே நல்ல பிள்ளைய நானாக தொலைவி அமைச்சிருவேன்.
சரி.
சரியா? யார் கேட்டாலும் நீ கொடு. உனக்கு நான் முடிவு பண்ணணும். எது கேட்டாலும் வேணான்னுலாம் சொல்ல வேணாம். உனக்கு சரின்னு படுற மாதிரி கருப்பசாமி மாதிரி உனக்கு நான் அமைச்சு தரேன். கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் வச்சு எனக்கு நல்லபடியாக இலவச சர்வீஸுக்கும் எழுதி வச்சுருக்கேன். அதுவும் நல்லபடியாக நடக்கணும். அதே போல் குடும்பத்தில் எந்த வித கஷ்டம் இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும். அப்படித்தானமான? அதே போல் கருப்பசாமி என்றைக்கும் எனக்கு குறவு இல்லாமல் தோட்டத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். என் மகனும் நல்லபடியாக படித்து நல்லபடியாக தோட்டத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல் குடும்பத்தோடு எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அப்படியே இல்லையா? அதே போல் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு ஒரு நல்ல முடிவு. அதனால் உனக்கு தோட்டத்தை பிரச்சனை தீர்த்தா எனக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டுறேன் கெடா வெட்டி அப்படின்னு. அதே மாதிரி உன் வாக்கில் நீ கரெக்டாக இருந்துட்டு அப்புறம் என் வாக்கில் நான் கரெக்டாக இருக்கணும்ல. அதே போல் இலவச சர்வீஸ் எழுதி வச்சுருக்கோம். அதுக்கும் ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவு பண்ணிடுறேன். அப்படி பண்ணால் போதும்ல? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இன்னையிலேருந்து அடுத்த ஒரு தொண்ணூற்றி மூணு நாள் பொறுத்துக்கமானே, சரியா? ஒரு மூணு மாதம் ஒரு மூணு நாள் தொண்ணூற்றி மூணு நாளுக்குள்ளே ஒரு ரெண்டு டைம் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடும். எதுக்கு? ஆஃபீஸில். அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு போட்டு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். அதே போல் எண்ணி ஒரு ஒம்பது மாதத்துக்கு தவறாமல் எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை, உன்னோட வேலை கனி மாலை, சரியா? ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை தவறாமல் ஒரு ஒம்பது மாதம் போடு. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல், இன்னமும் குழப்பம் இல்லாமல் நல்லா வெள்ளாமையும் கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி பண கஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக உனக்கு வாழ வச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கொண்டுட்டு போய் கருப்பசாமி நீ தான் என் படிவாசலை காப்பாற்றணும் அப்படின்னு கொண்டு இருப்பிடத்தில் கட்டிடு. இதை பகுதியை சாப்பிட்டு நீ தேய்ச்சி குளிச்சிடுறோமண்ணே, நான் கூடவே வரப்போ தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போய். கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு வெறிச்சு நான் வந்து ஒப்பிட்டு வியாபாரம் பண்ணி எனக்கு ஒப்பிட்டு வேறு எனக்கு கொண்டாந்து கொடுத்தது யார்? நீ தான் எனக்கு ஒப்பிட்டு கொண்டாந்து கொடுத்தியா? போய் காலில் விழுந்து. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி, வியாபாரமும் பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்கு வியாபாரமும் ஒன்றும் இல்லை. அதுபோல் இவ்வளவு நாள் போராடி போராடி ஒரு உட்கார்றதுக்கு கையாகல இடமும் கட்ட முடியல, அப்படியே இல்லையா? அதனால் எனக்கு இருக்கிற காலத்துக்குள்ளே கொஞ்ச நாளைக்காவது ஒரு சொந்த வீட்டில் நம்மை கொண்டு போய் உட்கார வைக்கணும், கையகல வீட்டை கட்டணும், அதுக்குண்டான முயற்சி கருப்பசாமி எடுக்கணும். அப்படியே இல்லையா மகளே? அதுக்கு தான் நான் கேட்க வந்தேன். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வீட்டை கட்டி கொடுத்து உனக்கு வேலையில் போகிற பக்கம் வியாபாரம் பண்ணுற பக்கம் வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து கிட்டவா. எனக்கு பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் ஒன்று கொண்டுட்டு வா, சரியா? இன்னையிலேருந்து பொருளாதாரம் பணப்பிரச்சனை இல்லாமல் வியாபாரமும் உனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகம் இன்னும் ஒரு ஏழு மாதம், சரியா? என்னை வந்து பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே உனக்கு வீடு கட்டுறதுக்கு யோகத்தையும் கொடுத்து நல்லபடியாக நீ இருக்கிற காலங்கள் கொஞ்ச நாள் நல்லா சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி கருப்பை உருவாக்கினா போதுமில்ல, உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் கூட வந்துடுறேன். போ. நான் கொடுத்த காசை செலவு பண்ணாமல் பாங்கா வச்சு. சாமி மறுபடி எந்த ஒரு திருப்பூர் வெளிச்சுப்பா கட்டட மேஸ்திரி வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சின்னதாக ஒரு வேலை கிடச்சிச்சு, அப்படியே இல்லையா மனே? அதனால் சும்மா இருந்ததுக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை. அதே மாதிரி உனக்கு பெருசாக ஒரு வேலை வேணும், அதானே? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி எனக்கு இப்போ வேலையிலையும் தடங்கள் இல்லாமல் உனக்கு பெருசாக ஒரு வேலை இன்னும் ஒரு இருபத்தோரு நாள் பொறுத்துக்க. உனக்கு வேலை ஒரு நாலு வேலை வரும், நாலில் ஒன்று தான் அது தேரும். அதனால் அந்த வேலையும் உனக்கு பணம் லாக் ஆகாமல் இழுக்காத நல்ல முதலாளியை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் அந்த வேலையிலையும் உனக்கு தடங்கள் இல்லாமல் உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உன்னை பேர் சொல்கிற கருப்பை உருவாக்கினா போதுமா?
சரி. போதும் சாமி.
நான் உனக்கு வேலையும் புகழும் உனக்கு நிறையா கொடுத்துட்றேன்.
சரி.
தவறாமல் என்னை வந்து பார்ப்பையா?
பார்க்குறேன் சாமி.
எனக்கு வேலையின் காரணமாக என்னால் வர முடியல அப்படின்னு நீ சொன்ன என்ன பண்ணுறது?
சார் சொல்ல மாட்டேன் சாமி.
சொல்ல மாட்டேல்ல?
சொல்லவே மாட்டேன் சாமி.
தவற மாட்டேன்.
தவறவே மாட்டேன்.
சரி, அதே போல் நானும் என் வாக்கில் நான் தவற மாட்டேன்.
பெரிய பெரிய பையன் வீடு கட்டலான்ட்டு இருக்கிறான் சாமி.
தவந்தினா
கீழே.
அப்படி அதுக்கு வந்து இப்போ உத்தரவு இல்லடமான அதுக்கு வர ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இப்போ உத்தரவு வந்து உனக்கு வேலை உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துறேன், வருமானத்தை முத கொடுத்துறேன்.
ஆமாங்க சாமி. சரி. சரி.
இரண்டாவது உனக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகத்தை நானே கூப்பிட்டு சொல்கிறேன்.
சரி.
இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் பாங்காக வச்சுக்க.
சரி.
இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு இன்னும் வேலை எச்ச கொடுக்கணும் அப்படின்னு மனசில் வேண்டி நீ எதிர்பார்த்தது போல் கருப்பாணி எனக்கு நல்லபடியாக வேலையை கொடுத்து வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு எல்லாம் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரி. சரி.
போகிற இடத்துல இல்லைங்க உனக்கு எந்த இடத்துல இருந்தாலும் வேலையை உனக்கு கூப்பிட்டு கொடுத்தாரு.
ஓகே.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு காரைக்குடி வச்சுப்பான். எக்ஸாமில் பாஸ் ஆகணும். யார் எக்ஸாமில் பாஸ் ஆகணும்? நீ வெளிநாடு போகணும், நீ உட்கார கூப்பிட்ற. கருப்பசாமி அப்படியாப்பா மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம நினச்சதில் பகுதி நடந்துருச்சு, பகுதி நடந்துருச்சு.
பாதி நடந்துச்சு சார். பாதி நடந்துச்சு.
அதனால் இன்னும் பகுதி நடந்துடணும். நடந்தால் தான் அங்கே இருக்கிறது சமாளித்து வெளியே வர முடியும். அதனால் கருப்பசாமி இடையில இப்போ இருந்து பார்த்துட்டு போகணும். அப்படி இல்லைன்னா வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரணும்.
கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை.
என்ன பண்ணுற? ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறேன். எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு. அந்த மிச்ச வேலையும் கருப்பசாமி உனக்கு முழுசாக நடத்தி கொடுத்து எங்கே இருந்தாலும் கருப்பை உனக்கு துணை இருந்தால் போதுமில்ல. நான் மொதல் அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து உன்னோட குடும்பத்துக்கு நான் வந்து பார்த்துட்டு வந்துடுறேன். மொதல் அங்கே, அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் நீ கேட்க வந்தது இப்போ கொடுத்துட்டேன். இன்னும் பகுதியை நான் கருப்பை நிறைவேற்றி கொடுத்துறேன். இதை கொண்
நான் ஒரு வீட்டுக்கு போகிறேங்க சாமி. ஒரு எலுமிச்சம்பழம் புது வீடு பால் காய்ச்சி வாடகைக்கு.
ஒன்றை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி எல்லாரும் தேய்ச்சி குளிச்சிரு உன் குடும்பத்தில். இதை கொண்டுட்டு போய் இதை கொண்டுட்டு போய் பால் காய்ச்சற வீட்டுக்கு வச்சுக்க. நான் கருப்பசாமி கூட வர வர ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்த்துட்டு போய் யாரை கூப்பிட சொன்னீங்கனாலும் சரி. கருப்பசாமி மறுபடியும் விழுப்புரம் ஒரு கேஸும் இருக்குது. இரண்டாவது என் மகனும் நல்லபடியாக படிக்கணும், கேஸ் பிரச்சனையும் தீரணும், நல்லபடியாக பொருளாதார பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அப்படி தான்டாமானே. அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுற என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு மார்க் எடுத்து நல்லபடியாக எனக்கு பொருளாதார பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக எனக்கு வந்து கேஸ் பிரச்சனையும் தீர்த்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி அன்னைக்கு எனக்கு எப்போத்தான் விடிவு காலம் வரும் கேட்டையில். விடிவு காலம் வர்றதுக்கு வர இன்னும் ஒரு அறுபது நாள் பொறுத்துக்கணும்டாமானே. அறுபது நாள் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அறுபது நாளைக்கு மேலே தான் இப்போ மாசி பங்குனி சித்திரை பிறந்துடணும்.
சித்திரை வரதுக்கிறதுக்குள்ளே நீ நினச்சது மாதிரி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றம் ஆரம்பிச்சிடும். இப்போ எந்த மாற்றமே என் கண்ணுக்கு தென்படலை, கேட்டில்ல? அதனால் இன்னொரு அறுபது நாள் கொஞ்சம் போராடணும். அறுபது நாளைக்கு மேலே நீ நினச்சது போல் உனக்கு மாற்றத்தையும் கொடுத்து நல்லபடியாக கருப்பு உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல. உனக்கு அமைச்சு கொடுத்து அறுபது நாள் உனக்கு கஷ்டம் படிப்படியாக தீர்ந்துடும், கவலையே படாத.
உடம்பு வேறு மாத்திரை ப்ராப்ளம் சார்.
அப்படியா? ஒரு மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடும். ஓரளவுக்கு எல்லாம் உனக்கு குணப்படுத்திடுறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, அமைச்சு கொடுத்துறம்போ.
ம் வீட்டில்.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அறுபது நாளைக்கு கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். அறுபது நாளைக்கு மேலே தான் நீ நினச்ச அமைச்சு தரம்போ.